செய்திகள் இன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை சென்னையில் பதினான்கு பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய மண்டலங்களில் குடிநீர் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கேந்திரிய வித்யாலயா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஒன்றாம் வகுப்பு சேர்க்கைக்கு விண்ணப்ப பதிவு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் எட்டு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு ஓட்டுநர் நடத்தனர் பணியிடங்களுக்கு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது சாம்பியன்ஸ் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்குவதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது கிராமங்களில் அரசு திட்டங்கள் மூலம் கட்டப்பட்ட பழுதுபார்க்க இயலாத வீடுகளை மறு கட்டுமானம் செய்யும் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ஆறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது கடனுக்கான விதிமுறைகளை இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றி அமைத்துள்ளது இதனால் ஏழை நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நகைக்கடன் தொடர்பான புதிய விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டும் என்றும் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் கொடைக்கானல் மலைப்பகுதியில் நடந்த கணக்கெடுப்பில் இருநூறுக்கும் அதிகமான பறவை இனங்கள் இருபத்தி ஐந்து அரிய வகை பறவை இனங்கள் இருப்பது தெரியவந்துள்ளது வார விடுமுறை நாட்களை ஒட்டி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே கடலில் ஃபைபர் படகில் தத்தளித்த இலங்கையைச் சேர்ந்த இரண்டு மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர் சென்னை பூந்தமல்லி மற்றும் முல்லைத்தோட்டம் இடையிலான மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக நிறுத்தப்பட்டது உளமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தின் நலத்திட்ட பயணிகளைப் பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையிலான பயணிகள் ரயில் சேவை வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது கோவையில் உள்ள மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி அன்று குடமுழுக்கு நடத்த அறநிலைத்துறை முடிவு செய்துள்ளது பால்விலையை உயர்த்தும் எண்ணம் அரசிற்கு இல்லை என்று பேரவையில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் பதினைந்து நாட்களுக்கு சூரியசக்தி நிறுவல் பயிற்சி நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது மின்மாற்றி பழுதை சரிசெய்ய விவசாயிகள் மின் நுகர்வோரிடம் கட்டணம் வசூலித்தால் சம்பந்தப்பட்ட மின்வாரிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு தடத்தில் இயக்கப்பட உள்ள ஏசி மின்சார ரயிலுக்கு மேற்கண்ட இந்த பனிரெண்டு நிறுத்தங்கள் வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபன தாங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி பதினான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் மற்றும் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு ஆறுநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளின் பெயர் பலகை கட்டாயம் தமிழில் வைக்க வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் ஒருநாள் ஊதியத்தை நானூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று சோனியா காந்தி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் புதுச்சேரியில் மஞ்சள் நிற ரேஷன் அட்டை வைத்துள்ள குடும்பத் தலைவிகளுக்கு மாதம்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மாதாந்திர சலுகை பயணச்சீட்டை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார் அரியலூரில் இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு புத்தக திருவிழா நடைபெறவுள்ளது கூலி உயர்வு மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த கூலி நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை துவங்கியுள்ளனர் புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லாத பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் லண்டனில் தனது முதல் சிம்புனி இசை அரங்கேற்றம் செய்துவிட்டு இந்தியா திரும்பிய இளையராஜா அவர்களுக்கு நடிகர் சிவக்குமார் அவர்கள் தங்கப் பரிசு கொடுத்து வாழ்த்தியுள்ளார் அகில இந்திய காவல்துறை துப்பாக்கி சூடுதல் போட்டி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எண்ணெய் கசு விவகாரத்தில் சிபிசிஎல்கு எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் இழப்பீடு செலுத்த கோரிய உத்தரவிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது விருதுநகர் கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் ஆழத்தில் சுடுமண்ணால் ஆன அலங்கரிக்கப்பட்ட பதக்கம் மற்றும் இரும்பு கிடைக்கப்பட்டுள்ளது பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற இரண்டாம் கட்டமாக விண்ணப்பம் செய்திட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது புலிகள் கணக்கெடுப்பு பணிக்காக உடுமலை அமராவதி பகுதிகளில் கேமரா பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இனி போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தேர்தல் ஆணையம் தொடர்ந்த வழக்கில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் நேரில் ஆஜராக திருப்பத்தூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் சர் ஜான் அவர்களின் சிலையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் சென்னை மாநகரின் மணலி புதுநகர் திட்டப்பகுதியில் பட்டா பெறுவதற்காக தமிழ்நாடு வீட்டுவசதி வாரியத்தின் சார்பில் இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கற்றல் திறன் சோதனைக்கு தயாராக உள்ள நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிகள் பட்டியலை தொடக்க கல்வித்துறை வெளியிட்டுள்ளது கடந்த மார்ச் எட்டாம் தேதி லண்டனில் தன்னுடைய சிம்பொனி இசையை அரங்கேற்றி இந்தியாவை பெருமைப்படுத்திய இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார் எழும்பூரிலிருந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி குருவாயூர் செல்லும் விரைவு ரயில் நாகர்கோவிலுடன் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் பனிரெண்டு துணை மின் நிலையம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார் டிஎன்எஸ்இடி தேர்வு உத்தேச விடைக்குறிப்பு மீது ஆட்சேபனை தெரிவிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வரட்டாறு தேக்கத்திலிருந்து பாசன வசதிக்காக இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது மும்பை சென்னை இடையிலான விரைவு ரயில் நெல்லை வரை நீட்டிக்க வேண்டும் என்று திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் அக்னி வீரர் தேர்விற்கு ஏப்ரல் பத்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழா தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் வளர்ப்பு நாய்களை பொது இடத்திற்கு அழைத்து வரும்போது வாய்மூடி அணிவிக்காவிட்டால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட உள்ளது இந்த ஆண்டு ஐநூறு குழந்தைகள் மையங்களுக்கு கட்டிடம் கட்ட முதலமைச்சர் மு அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார் கிணத்தக்கடவு தொகுதி திருமலையம்பாளையம் பகுதியில் உள்ள தடுப்பணை ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயில் சீரமைக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேர் மற்றும் அவர்களது படகுகளை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்